வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு தேவையான தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லேயும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? குற்றியலுகரம் குற்றியலிகரம் என்ற ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் கற்பவை கற்றபின். 1 1 முதல் 10 வரையுள்ள எண்ணு பெயர்களை பட்டியலிட்டு எழுதுங்கள். அவற்றில் குற்றியலுகர சொற்களை எடுத்து எழுதுங்கள். முதல்ல 1லிருந்து 10 வரைக்கும் நாம எண்ணு பெயர்களை எழுதணும். அதாவது 1 2 3 நம்ம வரிசைப்படுத்தி எழுதணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 வரைக்கும் எழுதிட்டோமா? இதுல குற்றியலுகர சொற்களை எடுத்து எழுதணும். எது எது குற்றியலுகரம்னு பார்க்கணும். எப்படி பார்க்கறது? கொடுக்கப்பட்டிருக்கிற சொல் கு சு டு து பூ ரு இந்த எழுத்துக்கள்ல முடியுதான்னு பார்க்கணும். முதல்ல அதை நாம பார்க்கணும். அதுக்கப்புறமா அந்த எழுத்துக்கு முன்னாடி தனிக்குறில் வரக்கூடாது. அதாவது ஒரே ஒரு தனிக்குறில் எழுத்து வரக்கூடாது. கூட்டமா வரலாம், எழுத்துக்கள் கூட்டமாக வரலாம். ஆனால் ஒரே எழுத்து குறிலாக மட்டும் வரக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னா போதுமானது. 1 இந்த சொல் எந்த எழுத்துல முடியுது? ரூல முடியுது. அதாவது குற்றியலுகர எழுத்துல முடியுது. அதுக்கு முன்னாடி தனிக்குறில் இருக்கான்னு பாருங்க. இல்ல, தனிக்குறில் எழுத்து மட்டும் இல்ல, ரெண்டு எழுத்து இருக்கு. என்னென்ன இருக்கு? ஓ இருக்கு, இன் இருக்கு இல்லையா? அப்போ இது குற்றியலுகர சொல் தான். இதே மாதிரி மற்றவைகளையும் பார்க்கணும். 2, ஆமா, டூல முடியுது, அதாவது குற்றியலுகர எழுத்துல முடியுது. 3, இதுவும் குற்றியலுகர சொல்தான். 4, இதுவும் குற்றியலுகர சொல்தான். 5, இதுவும் குற்றியலுகர சொல்தான். 6, இதுவும் குற்றியலுகர சொல்தான். ஆங்கிற எழுத்து வருது, அது தனி குறில் எழுத்து இல்ல, தனி நெடில் எழுத்து இல்லையா? அதனால் இதை நாம் குற்றியலுகர எழுத்து என்று சொல்லலாம். அடுத்து பாருங்க, 7. 7 ழூல முடியுது. ழூ என்பது குற்றியலுகர எழுத்து அல்ல. அதாவது கு சு டு து பு ரு இந்த எழுத்துகளில் ஒன்று அல்ல ழு இல்லையா? அதுக்கு முன்னாடி நெடில் எழுத்து தான் இருக்கு. ஆனா இது குசுடு துபுருல முடியல. அதனால் இது குற்றியலுகர சொல் இல்லை, இது முற்றியலுகர சொல். சரியா? இதை நாம எழுதக்கூடாது, விட்டுடலாம். அடுத்தது 8, இதுவும் குற்றியலுகர சொல் தான். 9, 10 இவைகளும் குற்றியலுகர சொற்கள் தான். அடுத்து பாருங்க, இரண்டாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க? குற்றியலுகர எண்ணு பெயர்களை குற்றியலுகர வகையின் அடிப்படையில் வகைப்படுத்துக. இந்த கொஸ்டின்ல நாம எது எது குற்றியலுகர சொற்கள்னு பார்த்துட்டோம். இப்போ எந்த வகைன்னு சொல்லணும். 6 வகை இருக்கு இல்லையா? அந்த 6 வகையில் இவை ஒவ்வொன்றும் எந்த வகையில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லணும்.
இப்ப நாம வரிசைப்படுத்தி எழுதிடலாம். எப்படி எழுதலாம்? 1, 2, 3, 4, 5, 6, 7 எழுதக்கூடாது. ஏன்னா 7 குற்றியலுகர சொல் இல்லை. இப்பதான் பார்த்தோம் இல்லையா? 7 விட்டுடலாம். 8, 9, 10. இப்ப எழுதிட்டோம். இது எந்த வகையில் இடம்பெறும்? வகையின் அடிப்படையில் வகைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல 1, ரூக்கு முன்னாடி என்ன இருக்கு? இன் இருக்கு. இன் எந்த வகை? மெல்லின வகை இல்லையா? அப்போ மென்தொடர் குற்றியலுகரம். 2, டூக்கு முன்னாடி என்ன இருக்கு? இன் இருக்கு. இந்த இன்னும் மெல்லின வகையை சார்ந்தது. ஆகவே இது மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது 3, இதுவும் மென்தொடர் குற்றியலுகரம். 4, இதுவும் மென்தொடர் குற்றியலுகரம். 5, இதுவும் மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது பாருங்க 6. 6ல ரூக்கு முன்னாடி எந்த எழுத்து இருக்கு? ஆ இருக்கு. ஆ என்பது நெடில் எழுத்து இல்லையா? ஆகவே இது நெடில் தொடர் குற்றியலுகரம். 8, 8ல டூக்கு முன்னாடி எந்த எழுத்து வருது? இட்டு வருது. இட்டு என்பது கசடதபர வல்லினம், வல்லின இனத்தை சார்ந்த எழுத்து. ஆகவே இது வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது 9. 9ல தூக்கு முன்னாடி எந்த எழுத்து இருக்கு? பா இல்லையா? பா என்பது என்ன? இப்போ கூட்டல் ஆ, இப்படிதான் பா பிரியும். ஆக தூக்கு முன்னாடி எந்த எழுத்து வருது? உயிர் எழுத்து வருது. அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்தது கடைசியா 10. 10ல தூக்கு முன்னாடி எந்த எழுத்து வருது? இத்து இல்லையா? இத்து என்பது கசடதபர வல்லினம். இது வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது பாருங்க மூன்றாவது கேள்வி. குற்றியலுகர எண்ணு பெயர்களின் மாத்திரை அளவை கண்டுபிடியுங்கள். எடுத்துக்காட்டுக்கு 1 கொடுத்திருக்காங்க. ஓ இது குறில் எழுத்து, அதனால் ஒரு மாத்திரை. இன் இது மெய் எழுத்து, அதனால் அரை மாத்திரை. ரு இதுக்கு ஒரு மாத்திரை தான், ஆனால் இது குற்றியலுகர சொல்லாக இருப்பதினால் இது தன்னுடைய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும், அதனால் அரை மாத்திரை. எல்லாம் சேர்த்து கூட்டினா 2 மாத்திரை. இதைத்தான் புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. இப்போ மற்றவைகளை நாம் எழுத வேண்டும். முயற்சி செய்யலாமா? அடுத்தது 2, இ ஒரு மாத்திரை, ரா ஒரு மாத்திரை, இன் அரை மாத்திரை, டூ என்பது ஒரு மாத்திரையாக இருந்தாலும் குற்றியலுகர சொல்லாக இருப்பதினால் அரை மாத்திரை. மொத்தத்தையும் கூட்டினோம்னா 3 மாத்திரைகள். அடுத்தது 3, மூ 2 மாத்திரை, இன் அரை மாத்திரை, ரு குற்றியலுகர ரூவாக இருப்பதனால் இது அரை மாத்திரை. மொத்தத்தையும் நாம கூட்டினோம்னா 3 மாத்திரைகள். அடுத்தது 4, நா 2 மாத்திரை, இன் அரை மாத்திரை, கு அரை மாத்திரை. கூட்டணும்னா 3 மாத்திரைகள். அடுத்தது 5. ஐ, ஐ என்பது நெடில் எழுத்து இல்லையா? அப்போ 2 மாத்திரை. இந்து மெய்யெழுத்து, அதனால் அரை மாத்திரை. து, து என்பது குற்றியலுகர எழுத்து, அதனால் இது அரை மாத்திரை. மொத்தத்தையும் கூட்டினோம்னா 3 மாத்திரைகள். அடுத்தது 6. ஆ இது நெடிலெழுத்து, அதனால் இது 2 மாத்திரை. ரு குற்றியலுகர ரு, அதனால் இது அரை மாத்திரை. கூட்டினோம்னா 2.5 மாத்திரைகள். அடுத்தது 7 என்பது குற்றியலுகர எண்ணு பெயர் அல்ல, அதனால் அதை நாம் விட்டுவிடலாம். அடுத்தது 8. ஏ ஒரு மாத்திரை, 8 அரை மாத்திரை, 2 அரை மாத்திரை. கூட்டினோம்னா 2 மாத்திரைகள். 9. ஓ ஒரு மாத்திரை, இன் அரை மாத்திரை, ப ஒரு மாத்திரை, து அரை மாத்திரை. கூட்டணும்னா 3 மாத்திரைகள். கடைசியா 10. ப ஒரு மாத்திரை, இத்து அரை மாத்திரை, து அரை மாத்திரை. கூட்டினோம்னா 2 மாத்திரைகள். அடுத்தது 4. கு, சு, டு, து, ரு ஆகிய குற்றியலுகரத்தை இறுதியாக கொண்ட ஈரெழுத்து சொற்களை திரட்டுக. பூ மட்டும் விடுபட்டிருக்கு. எடுத்துக்காட்டுகளை நாம எழுதணும். முயற்சி செய்யலாமா? முதல்ல கூல முடியணும், ஈரெழுத்து சொல்லா இருக்கணும், குற்றியலுகர சொல்லாகவும் இருக்க வேண்டும். பாகு, ஆகு இதையெல்லாம் எழுதலாம். அடுத்தது சு, காசு, மாசு, தூசு. டு, காடு, நாடு, மாடு, பாடு, பீடு, வீடு, நீடு. து, காது, மாது, யாது, சாது, ஓது. ரு, சேறு, சோறு, ஏறு, கூறு, நூறு, ஆறு. நாம நல்லா யோசித்தோம்னா இன்னும் நிறைய சொற்கள் கிடைக்கும். அடுத்தது மதிப்பீடு. கீழ்காணும் சொற்களை குற்றியலுகர வகையின் அடிப்படையில் வகைப்படுத்துக. ஆறு, எஃகு, கரும்பு, விறகு, உழக்கு, எட்டு, ஏடு, பந்து, காசு, கொய்து. வகைப்படுத்துவோமா? இதில் ஆறு, ஏடு, காசு இவை மூன்றும் நெடில் தொடர். எஃகு என்பது ஆயுதத்தொடர், விறகு என்பது உயிர்த்தொடர், உழக்கு எட்டு என்பது வன்தொடர், பந்து கரும்பு என்பது மென்தொடர், கொய்து என்பது இடைத்தொடர். அடுத்தது பாருங்க, பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. பசு, விடு, ஆறு, கரு. இதில் பொருந்தாதது எது? ஆறு என்பது பொருந்தாது. ஏன்னா ஆறு என்பது குற்றியலுகர சொல், அதாவது நெடில் தொடர் குற்றியலுகரம். மற்றவை, அதாவது பசு என்பது முற்றியலுகர சொல், விடு என்பது முற்றியலுகர சொல், கரு என்பது குற்றியலுகர சொல்லும் அல்ல, முற்றியலுகர சொல்லும் அல்ல. அதனால அதை நாம லிஸ்ட்லயே எடுத்துக்க வேணாம். பொருந்தாதது 6. அடுத்தது பாருங்க, பாக்கு பஞ்சு பாட்டு 10. இதில் பஞ்சு என்பது பொருந்தாது. ஏன்னா பஞ்சு என்பது மென்தொடர் குற்றியலுகரம், மற்ற அனைத்துமே வன்தொடர் குற்றியலுகர சொற்கள். அடுத்தது ஆறு மாசு பாகு அது. இதில் பொருந்தாதது எது? அது என்பது பொருந்தாது. ஏன்னா அது என்பது முற்றியலுகர சொல். அதாவது ஆக்கு ஒரு மாத்திரை, தூக்கு ஒரு மாத்திரை, மொத்தம் 2 மாத்திரை வரும். தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறையாது ஒலிக்கும். ஆனா ஆறு மாசு பாகு இவை மூன்றுமே நெடில் தொடர் குற்றியலுகரங்கள். பொருந்தாததாக அதுவை நாம் தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது பாருங்க, நான்காவது அரசு எய்து மூழ்கு மார்பு. இதில் அரசு என்பது பொருந்தாது. ஏன்னா அரசு என்பது உயிர் தொடர் குற்றியலுகரம். ராவ பிரிச்சோம்னா இரு குட்டல் ஆண் வரும் இல்லையா? மற்ற மூன்றுமே எய்து மூழ்கு மார்பு இவை அனைத்துமே இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள். எரள வழல இடையினம் இல்லையா? ஆக பொருந்தாததாக இங்கே அரசுவை தேர்ந்தெடுக்கலாம். கடைசியா பாருங்க, பண்பு மஞ்சு கண்டு எஃகு. இதில் எஃகு என்பது பொருந்தாது. ஏன்னா இது மட்டும்தான் ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். மற்ற அனைத்துமே பண்பு மஞ்சு கண்டு இவை அனைத்துமே மென்தொடர் குற்றியலுகர சொற்கள். அடுத்தது குருவினா. 1. குற்றியலுகரம் என்னும் சொல்லை பிரித்து விளக்கம் தருக. இங்க குற்றியலுகரம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? பாடம் தொடங்கும் போதே நினைவு கூர்கன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே குற்றியலுகரம்னு ஒரு தலைப்பு இருக்கு. அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியில கடைசி வரியில குறுமை குட்டல் இயல் குட்டல் உகரம் குற்றியலுகரம்னு கொடுத்துருக்காங்களா? அதை முதல்ல எடுத்து எழுதிக்கோங்க. ஏன்னா முதல்ல என்ன சொல்றாங்க, குற்றியலுகரம் என்னும் சொல்லை பிரித்து விளக்கம் தருகன்னு கொடுத்துருக்காங்க. அதனால முதல்ல பிரிச்சு காட்டிடலாம். அதுக்கப்புறமா அதே பத்தியில ஐந்தாவது வரிக்கு வாங்க. கு சு டு து பு ரு ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். எடுத்துக்காட்டு காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? இது வரைக்கும் எழுதலாம். அடுத்த கேள்வி என்ன? இரண்டாவது கேள்வி, குற்றியலிகரம் என்றால் என்ன? இங்க குற்றியலிகரம்னு ஒரு தலைப்பு இருக்கா? இடம் 1ன்னு ஒரு குட்டி தலைப்பு இருக்கு பாருங்க. அங்க இருக்கிற முதல் பத்திய முழுசா எழுதலாம். அதாவது குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து எகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். அந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு கொக்கு குட்டல் யாது கொக்கியாது இப்படி இருக்கு இல்லையா? அதுக்கப்புறமும் நிறைய எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க, அதையெல்லாமும் சேர்த்து எழுதலாம்.
இடம் 2ன்னு போட்டு மியா என்பது ஒரு அசைச்சொல் இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பத்தியையும் சேர்த்து எழுதினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இடம் 1 எழுதணும், அதுக்கப்புறம் முடிஞ்சா இடம் 2ஐயும் சேர்த்து எழுதணும். ஏன்னா குற்றியலிகரம் 2 இடங்களில் வரும், அதனாலதான் இடம் 1 இடம் 2ன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் சேர்த்து எழுதினா சிறப்பா இருக்கும். மாணவர்களே, இன்று நாம் குற்றியலுகரம் குற்றியலிகரம் பாடத்தில் கொடுக்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.